வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் ப்ளஸ் டூ வேதியியல் பாடத்தில் பாடம் எண் ஐந்து அணைவு வேதியியல் பாடத்தில் இணைதிறன்பிணைப்புக் கொள்கை மற்றும் இணைதிறன்பிணைப்புக் கொள்கையின் வரம்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது இணைதிறன்பிணைப்புக் கொள்கை. இணைதிறன்பிணைப்புக் கொள்கையின்படி அணைவு சேர்மங்களில் காணப்படும் ஈனி மற்றும் உலோகம் இவை இரண்டிற்கும் இடையே காணப்படும் பிணைப்பானது சகப்பிணைப்பு தன்மையுடையது. இந்த பிணைப்பானது மைய உலோக அயனி மற்றும் ஈனிகளுக்கிடையே எலக்ட்ரான் பங்கிடப்படுவதால் உருவாகிறது. ஒவ்வொரு ஈனி குறைந்தபட்சம் ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்களை கொண்டுள்ள நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களை பெற்றிருக்க வேண்டும். மைய உலோக அயனியானது ஈனிகள் வழங்கும் ஓரிணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ள தேவையான எண்ணிக்கையில் காலியான ஆர்பிட்டால்களை பெற்றிருக்க வேண்டும். அதாவது அணைவு எண்ணிற்கு சமமான எண்ணிக்கையில் காலியான ஆர்பிட்டால்களை பெற்றிருக்க வேண்டும். மைய உலோக அணுவின் வெற்று ஆர்பிட்டால்கள் இனக்கலப்பு அடைகின்றன. அதாவது ஏறத்தாழ சமமான ஆற்றல் கொண்ட அணுவின் ஆர்பிட்டால்கள் ஒன்று ஒன்று கலந்து புதிய ஆர்பிட்டால்களை தரும் நிகழ்விற்கு இனக்கலப்பு என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உருவான மைய உலோக அணுவின் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்களும் ஈனியின் முழுது நிரம்பிய ஆர்பிட்டால்களுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்தி உலோகம் மற்றும் ஈனிகளுக்கிடையே ஈதல் சகப்பிணைப்பினை ஏற்படுத்துகிறது. இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள் திசை பண்புடையவை. அதாவது புறவெளியில் இவைகள் குறித்த திசையில் நோக்கி அமைவதால் அணைவு அயனிக்கு குறிப்பிட்ட வடிவம் உருவாகிறது. எண்முகி அணைவு சேர்மங்களை பொறுத்தவரையில் இரண்டு விதமான இனக்கலப்பிற்கு சாத்தியம். எஸ்பி த்ரீ டி ஸ்கொயர்டு இனக்கலப்பு மற்றும் டி ஸ்கொயர்டு எஸ்பி த்ரீ இனக்கலப்பு என இரண்டு வகையான இனக்கலப்பாதலுக்கு சாத்தியம். என் மைனஸ் ஒன் டி ஆர்பிட்டால்கள் இனக்கலப்பில் ஈடுபட்டால் அதனை டி ஸ்கொயர்டு எஸ்பி த்ரீ இனக்கலப்பு என அழைக்கப்படுகிறது. இவை உள் ஆர்பிட்டால் அணைவு சேர்மங்கள் அல்லது குறை சுழற்சி அணைவு சேர்மங்கள் என அழைக்கப்படுகிறது. என்டி ஆர்பிட்டால் இனக்கலப்பாதலில் ஈடுபட்டால் அவை எஸ்பி த்ரீ டி ஸ்கொயர்டு இனக்கலப்பு ஆகும். இவை வெளி ஆர்பிட்டால் அணைவு சேர்மங்கள் அல்லது உயர் சுழற்சி அணைவு சேர்மங்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அணைவு சேர்மம் உருவான பிறகு மைய உலோக அயனி எலக்ட்ரான் அமைப்பை உற்று நோக்கும்போது தனித்த எலக்ட்ரான்களை கொண்டிருந்தால் அவை பாராகாந்த பண்பு கொண்டது எனவும், தனித்த எலக்ட்ரான்கள் இல்லாமல் அதாவது அனைத்து எலக்ட்ரான்களும் இணை சேர்ந்த நிலையில் காணப்பட்டால் அவை டயாகாந்த பண்பு கொண்டது. ஈனியானது பொதுவாக இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவை முறையே வலிமைப்புல ஈனி எனவும் குறைப்புல ஈனி எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. வலிமைப்புல ஈனி என்பது மைய உலோக அணுவிலுள்ள தனித்த எலக்ட்ரான்களை இணையாக்குகின்றன. உதாரணம் வலிமைப்புல ஈனிக்கான உதாரணம் C O, C N minus, E N, N H three போன்றவை வலிமைப்புல ஈனிக்கான எடுத்துக்காட்டாகும். வலிமைப்புல ஈனியானது மைய உலோக அணுவில் தனித்த எலக்ட்ரான்கள் இருந்தால் அந்த தனித்த எலக்ட்ரான்களை இணையாக்குகின்றன. குறைப்புல ஈனி என்பது மைய உலோக அணுவில் தனித்த எலக்ட்ரான்கள் இருந்தால் அவைகளை இணையாக்கும் பண்பு குறைப்புல ஈனிக்கு கிடையாது. குறைப்புல ஈனிக்கான எடுத்துக்காட்டு எஃப் மைனஸ் ஆகும். அணைவு எண் இரண்டாக இருந்தால் இனக்கலப்பு எஸ்பி இனக்கலப்பாக இருக்கும். வடிவம் என்பது நேர்கோடு வடிவமைப்பு. அணைவு எண் மூணாக இருந்தால் அது எஸ்பி டூ இனக்கலப்பு. வடிவம் என்பது தள முக்கோணம். அணைவு எண் நாலாக இருந்தால் இரண்டு வகையான இனக்கலப்பு சாத்தியம். எஸ்பி த்ரீ இனக்கலப்பாக இருந்தால் அது நான்முகி வடிவமைப்பும், டிஎஸ்பி டூ இனக்கலப்பாக இருந்தால் அது தலசதுர வடிவமைப்பு கொண்டதாகவும் இருக்கும். அணைவு எண் ஐந்தாக இருந்தால் டிஎஸ்பி த்ரீ இனக்கலப்பு முக்கோண இரு பிரமிடு வடிவமைப்பு கொண்டதாக இருக்கும். அணைவு எண் ஆறாக இருந்தால் அது எண்முகி வடிவமைப்பு.
ஆனால் இனக்கலப்பு என்பது இரண்டு வகையான இனக்கலப்பு சாத்தியம். அவை முறையே டி ஸ்கொயர் எஸ்பி த்ரீ இனக்கலப்பு. இவை எண்முகி வடிவமைப்பு என்பது எண்முகியாக இருக்கும். இவை உள் ஆர்பிட்டால் அணைவு சேர்மம் எனவும், அணைவு எண் ஆறாக இருந்து எஸ்பி த்ரீ டி ஸ்கொயர் இனக்கலப்பாக இருந்தால் அவை எண்முகி வடிவமைப்பு வெளி ஆர்பிட்டால் அணைவு சேர்மங்கள் அல்லது உயர் சுழற்சி அணைவு சேர்மங்கள் என அழைக்கப்படுகிறது. அணைவு எண் என்பது மைய உலோக அணுவிற்கும் ஈனிகளுக்கும் இடையே காணப்படும் பிணைப்புகளின் எண்ணிக்கை அணைவு எண் என அழைக்கப்படுகிறது. இனக்கலப்பு என்பது ஏறத்தாழ சமமான ஆற்றல் கொண்ட அணுவின் ஆர்பிட்டால்கள் ஒன்று ஒன்று கலந்து புதிய ஆர்பிட்டால்களை உருவாக்கும் நிகழ்விற்கு இனக்கலப்பு என அழைக்கப்படுகிறது. அடுத்ததா இணைதிறன் பிணைப்பு கொள்கையின் வரம்புகள். இணைதிறன் பிணைப்பு கொள்கையானது அணைவு சேர்மங்களின் நிறங்களை விளக்கவில்லை. மேலும் சுழற்சியால் ஏற்படும் காந்த திருப்புத்திறனை மட்டுமே கருத்தில் கொண்டது. காந்த திருப்புத்திறன் பிற கூறுகளை கருத்தில் கொள்ளவில்லை. ஒரே உலோகமானது ஒரே உலோகமானது வெளி ஆர்பிட்டால் அணைவு சேர்மம் எனவும் உள் ஆர்பிட்டால் அணைவு சேர்மம் எனவும் இரண்டு வகைகளாக இருக்கிறது. இதற்கான காரணத்தை இந்த இணைதிறன் பிணைப்பு கொள்கை விளக்க இயலவில்லை. உதாரணமாக F E C N six four minus அயனியானது டயாகாந்த பண்பு கொண்டது. F E F six four minus அயனியானது பாராகாந்த பண்பு கொண்டது. அதாவது ஒரே உலோகமானது இரண்டு வெவ்வேறு வகையான அணைவு சேர்மங்களை உருவாக்குகிறது. இதற்கான காரணத்தை இணைதிறன் பிணைப்பு கொள்கை விளக்க இயலவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களின் புதிய வீடியோக்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.